வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது kurinzi Foodstyle Podcast'ன் mycoconuttywisdom, தென்னையை பற்றி எனக்கு தெரிந்தவை. வாரம் ஒரு பதிவாக தென்னையை பற்றி எனக்கு தெரிந்தவை என்ற தலைப்பில் எனது நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் அன்பான வாடிக்கையாளர்கள் ஆசையுடன் பகிர்ந்து கொண்ட தொகுப்பு. இன்று மதுரையில் இருந்து திருமதி தனலட்சுமி பாலகிருஷ்ணன் அவர்களின் பதிவை கேட்டு கொண்டாடுவோம். வாங்கள் பதிவை கேட்கலாம். நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் அப்பாவுக்கு ஒரு பெரிய தென்னந்தோப்பு இருந்துச்சு. அதில் வரும் தேங்காயை உடச்சி நல்லா வெயிலில் காய வைப்போம். 4-5 நாளில் அது நல்லா காஞ்சு கொப்பரையாக மாறிடும். அதை செக்கில் ஆட்டி எண்ணெயை எடுத்து சமையலுக்கு, தலைமுடிக்கு மற்றும் மேலுக்கு பயன்படுத்துவோம். தேங்காய் எண்ணெயில் அவியல் பண்ணால் ரொம்ப சுவையாக இருக்கும். அந்த காலத்தில் தலைக்கும் உடம்புக்கும் தேங்காய் எண்ணெய் மட்டும்தான் தேய்ப்போம். பிறந்த குழந்தைக்கு கூட தேங்காய் எண்ணெயை தலை, கை, காலில் எல்லாம் தேய்ச்சி இளம் வெயிலில் கொஞ்ச நேரம் காட்டிட்டு குளிப்பாட்டுவோம். குழந்தைகளுக்கு தோல் நல்ல பொலிவாக இருக்கும். இப்போவும் நாங்கள் தேங்காய் எண்ணெயை தான் எல்லாத்துக்கும் பயன்படுத்துகிறோம். அன்புடன் பா. தனலட்சுமி பாலகிருஷ்ணன். என் பெரியம்மா எனக்கு ஆசையாக கொடுத்த இன்றைய பதிவு. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கருத்துக்களை பதிவிடவும். லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் kurinzi Foodstyleஐ ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் பதிவும் இங்கு இடம்பெற நீங்கள் விரும்பினால் கமெண்டில் எஸ் என்று பதிவிடவும். பிரைவேட் மெசேஜ் மூலமாக உங்களை நாங்கள் தொடர்பு கொள்ளுவோம். விரைவில் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை தொடர்ந்து கேளுங்கள் kurinzi Foodstyle Podcast'ன் mycoconuttywisdom, தென்னையை பற்றி எனக்கு தெரிந்தவை. நன்றி, வணக்கம்.